முத்தரசன் அவர்கள் பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி என்ன கொள்கை வைத்திருக்கின்றார்கள்? கொள்கை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே தானே எங்களுடைய கட்சியில எங்களுடைய கட்சியை அசைக்க முடியவில்லை. உங்களுக்கு கொள்கை இல்லாத காரணத்தினால தானே தேஞ்சுக்கிட்டு போயிருக்கிறீங்க, மக்களுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு போயிருக்கிறீங்க. நான் ஏற்கனவே பல முறை நாங்கள் விளக்கி இருக்கிறோம், கொள்கை வேற கூட்டணி வேற. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. ஆனால் திமுக தலைமையிலே அங்கம் வகிக்கின்ற அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக விமர்சித்தால் இதற்கு மேலும் எங்களை எங்கள் இருக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகள் திரு ராஜேந்திர பாலாஜி போன்ற அற்புதமான பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம இப்படி பேட்டி கொடுக்கிறார். கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. இன்றைக்கு திரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆக கூட்டணி ஒரு வைக்கலாம், கூட்டணி வைத்த பிறகு தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்தந்த கட்சி அந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்பட்டா பரவாயில்ல. ஆனா திரு ஸ்டாலின் தலைமையிலே அமைக்கப்பட்ட திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சிகள் அப்படியே தொடர்ந்து பத்தாண்டு காலம் அந்த கூட்டணியிலே பயணம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு என்ன கொள்கை இருக்கின்றது? ஒத்த கொள்கை என்றால் திமுக போய் சேர்ந்துக்குங்க, ஒரே கொள்கையா இருக்கட்டும், யார் வேண்டானோ சிந்திச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்று கொள்கை இருந்தது ஒரு காலத்திலே, இன்றைய தினம் அதையெல்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போய்விட்டது. திரு முத்தரசன் அவர்களே, எங்களை பற்றி விமர்சனம் செய்தால் உங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு நிறைய இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கருத்துக்களை சொல்கின்றோம். திமுக கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டு செல்வதை நீங்கள் உணர வேண்டும். இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில், விலைவாசி உயர்வு, அதற்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடத்தியதா? இன்றைய முதலமைச்சர், நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது இதே தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அங்கே போராட்டம் நடத்தி வந்தார்கள். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த தூய்மை பணியாளரிடத்தில் சென்று உடைய கோரிக்கைகளை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அதோடு உங்களுடைய திமுக தேர்தல் அறிக்கையிலும் தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டீர்கள். இன்றைக்கு ஆறு நாட்கள் போராடி வருகிறார்கள். அவரை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருவராவது அந்த தூய்மை பணியாளருக்கு ஆறுதல் சொல்வதற்காக நேரிலே பார்த்து பேசியது உண்டா? அதே போல இன்றைக்கு தமிழகத்திலே போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் முழுமையாக கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு இடது கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் கொஞ்ச நாள் போராட்டம் பண்ணாங்க, பிறகு கைவிட்டுட்டாங்க. ஆக இப்படி பல போராட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த போராட்டத்திலாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக ஆதரவு கொடுத்தது உண்டா தமிழகத்தில்?